ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? தமிழனை பார்த்துட்டு உள்ளே வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. ஆமாம், இன்றைக்கி நெய் எப்படி காய்ச்சணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் கர கர கரன்னு அரைச்சிட்ருக்காங்களா? ஆமாங்க, இது எங்கள் வீடு இல்லை, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து நெய் காய்ச்சலான்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா காய்ச்ச முடியாமல் இருந்தது. நான் போன உடனே ஞாபகப்படுத்தினேனுங்களா, மதியானமாக எடுத்து காய்ச்சிட்டாங்க. நிறையா வேலைக்கு நடுவில் இது ஒரு சின்ன வேலை. அது எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெண்ணெய் நிறையா இருந்துச்சுங்க. அதாவது பாலாடை நிறைய எடுத்து வச்சுருந்தாங்க. பசுமாடுன்றது நிறையா வரும். இது ஒரு மாதத்துக்கு எடுத்து வச்ச பாலாடை. அதை ஃபஸ்ட்டு நம்ம ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணுங்க, தண்ணி ஊற்றி.
அந்த தண்ணி வந்து சில்லுன்னு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போது சூடாகும் இல்லைங்களா, அதனால் சில்லுன்னு ஊற்றினா தான் இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வரும் நம்ம அரைக்கும் போது. அப்புறம் அரைச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கண்டெய்னரில் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம அதை அமுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக நம்மளுக்கு வந்துடும். இது புழிஞ்சதுலேயே பாருங்கள், இன்னும் நிறையா வரும். இது பாருங்கள், அமுக்க அமுக்க நம்மளுக்கு அந்த தண்ணி டிரான்ஸ்ஃபராக வந்துடும். அதை நம்ம வடிகட்டிக்கலாம். அப்புறமா இன்னும் கொஞ்சம் அதில் தண்ணி ஊற்றி, அதுவும் ஐஸ் வாட்டர் தான். ஐஸ் வாட்டர் ஊற்றினா தான் நம்ம கையிலையும் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதில் மேலே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி திரும்பவும் அதே மாதிரி நம்ம அது ஒன்று மேலே ஒன்று மேலே எடுத்து போட்டு நம்ம அமுக்கணும் அப்படின்னா தண்ணியெலாம் திரும்ப திரும்ப வெளியே வந்துருங்க, கெட்ட தண்ணியெல்லாம். தண்ணி ஊற்றி ஏற்கனவே எடுத்து அதை வடிகட்டியாச்சுங்க. திரும்பவும் அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி எடுக்கும் போது கொஞ்சம் கெட்டியாகவும் வந்துடும். நம்மளுக்கு கையில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி எடுக்கும்போது இங்கே பாருங்கள், உருண்டையாட்டம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சி நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இது நம்ம அடுப்பில் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நெய் ரெடி ஆகிடுங்க. அதே மாதிரி சில்வர் பாத்திரலையும் நம்ம செய்யலாம். அதே மாதிரி இரும்பு கடாயினா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டுங்க நமக்கு நெய் காய்ச்சறதுக்கு. இங்கே பாருங்கள், நான் வச்சுட்டேன். இது வச்சுட்டு மெதுவாக சிம்மில் வைக்கணுங்க. சிம்மில் வச்சு சும்மா அடி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் ரெண்டு கலர் கலரணும் அப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி உருகிடுச்சு, அப்படி வாசம் வருதுங்க இப்படி சும்மா உருகும் போதே. அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கலாம், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மேலே ஒயிட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் க்ளியர் ஆகணும். அப்படியே அடியில் வந்து ஒரு ப்ரௌனிஷாக வரும் பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு கிளியர் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது அப்படியே தெரியுது. அப்புறம் அந்த மாதிரி ஒரு பக்குவ நிலைக்கு வந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா 2 சீரகம் போட்டுக்கணுங்க. அதே மாதிரி ரெண்டே ரெண்டு கல் உப்பு, இந்த பாருங்கள் போடுறேன், ரெண்டே ரெண்டு கல் உப்பு இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கணும். இது போட்டுக்கணும். அது கூடவே வந்துட்டு நம்ம கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட முருங்கைத்தழை இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாங்க. நம்மக்கிட்ட முருங்கைத்தழை இருக்குது, அதை போட்டாச்சு. இது வந்து பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ நாள் 3 மாதம் வரைக்குமே வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாங்க. நல்லாயிருக்கும், நல்ல மணமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சில்வர் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
இது ஆறின பிறகு நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நெய் ரெடி.